லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்களை அடிச்சு துரத்துனாங்க, நல்லா விஷத்தெல்லாம் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல எங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஃபோனில் சொல்லியிருந்தீங்க, ஓகேங்களா?
ஆமா.
எப்படி எதனால உங்களை விஷத்தை வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட்
எதனா ஜாப்புக்கு எதனா வேலைக்கு எதனா அமுச்சு விட்டாங்களா, இல்லை எந்த வேலைக்கு உங்களை முத முத அனுப்பிச்சு விட்டாங்க?
எந்த வேலைக்கு அனுப்பிச்சோம்? ஸோ பாலியல் தொழில் தான் போனோம்.
பாலியல் தொழில் தான். ஒரு அம்மாவா இருந்துகிட்டு ஸோ பாலியல் தொழில் அனுப்புறாங்க இல்லையா?
பாலியல். ஆமா.
ஸோ அதே பெத்த பொண்ணா இருந்தா யாரும் அனுப்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களை வந்து பாலியல் தொழில் அனுப்புறாங்க சொல்லியிருப்பாங்க காஞ்சனா படத்துல.
ஆமா.
அதை பார்த்து நீங்க சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல உங்க அப்பா கிட்ட.
புரிய வச்சிருக்கலாம். ஆனா நான் இருந்தது தான் சொல்றேன்ல, நான் இருந்தது கிராமம்.
ம் ம்
கிராமத்துல எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி வந்துட்டு படிச்சவங்கிறதுனால அங்க கம்மியா தான் இருப்பாங்க.
ம்
சிட்டில தான் அதிக பேர் இருப்பாங்க. படிச்சவங்க அங்க கம்மியா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது.
யாரும் உங்க அப்பாவுக்கு புரிஞ்சுக்க தன்மை கிடையாதுன்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்னு இல்ல, ஊருக்கே புரிஞ்சுக்கிற.
ஊருக்கே காசு கொடுக்கலனாக்கா திட்டுறது, விமர்சனம் பண்றது, இதெல்லாம் மக்கள் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னாக்கா திருநங்கை மேல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தப்பான ஒரு நோக்கத்தை தானே கொண்டு போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டே இருப்போம். அதே போல திருநங்கையும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. எத்தனை இல்லை, உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னாக்கா திருநங்கைன்றது இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கள மிகப்பெரிய ஆபாசமாக ஒன்பதுன்றதும் இல்லை பொட்டைன்றதும் அது மாதிரி ரொம்ப விமர்சனம் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பாங்க. நாளைக்கு அவங்களுடைய பசங்களுக்கு திருநங்கையை பிறக்கலாம், இல்லை அக்கா தங்கச்சிங்க நிறைய பேர் பார்த்து திருநங்கை இருக்கலாம். ஆனால் அவங்க ஒன்னத்துல விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்க என்ன மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அவங்க பள்ளிக்கூடமா இருக்கட்டும், இல்லை காலேஜா இருக்கட்டும், இல்லை அவங்க குடும்பத்தில் சார்ந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா திருநங்கை ஆனாலுமே அவங்க வீட்டை வச்சு துரத்திடுவாங்க இல்ல. அப்படிப்பட்ட பட்சத்துல நம்ம கிட்ட ஒரு திருநங்கை ஒருத்தவங்க வந்திருக்காங்க. நான் என்னுடைய குடும்ப கஷ்டத்தை நிறைய நான் ஷேர் பண்ணணும். ஸோ என்ன மாரி நிறைய திருநங்கை இருக்காங்க, அவங்க குடும்பத்துல இது மாரி யாரும் நடத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கிறாங்க. அவங்க நல்ல உதவி நிறைய மக்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அவங்கள தான் பார்க்க போறோம். வாங்க போகலாம். ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா திருநங்கை நீங்க மாறிட்டீங்க.
ஹாய்ண்ணா. ஆமா.
மொத மொத நீங்க திருநங்கை மாறும் போது என்ன மாதிரிலாம் உணர்வுலாம் உணர்ந்தீங்க நீங்க?
என்ன மாரி உணர்வு உணர்ந்தேன்னா, என்னோட நடவடிக்கைகள்லாம் ரொம்ப கொஞ்சம் சேஞ்ச் ஆனது. ஸோ எனக்கு
எப்படிலாம் நடவடிக்கைன்னா ஓகே, இப்போ நடக்கும்போது டான்ஸ் ஆடும் போது எப்படிலாம் உங்களோட நடவடிக்கை மாறிச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
மாறுச்சுன்னா லேடிஸ் மாரியே நடக்கணும்.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட்டு எனக்கு லேடிஸ் மாரியே நடக்கணும்.
ம்
ஸோ ஹேர் வளர்த்துக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை வந்துச்சு.
ம் ஓகே.
ஃபர்ஸ்ட்டு ஹேர் வளர்த்துக்கணும். ஹேர் வளர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா அவங்கள மாரி நம்ம இருக்கணும்.
ம் ம்
ஸோ சேரீ கட்டணும். ஸோ ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பண்ணணும் போகணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை வந்துச்சு.
ஓகே. இது நீங்க ஷேரு கட்டுறீங்க, எல்லாமே பண்றீங்க. இது பண்ணும் போது யாரோ ஒருத்தவங்க பாத்திரக்கூடாதுன்னு அந்த ஒரு பயம் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அது எப்படி நீங்க அந்த உணர்வு உணர்ந்தீங்க?
யாராச்சும் பார்த்துட்டா எங்க அப்பாட்ட சொல்லிடுவாங்க, எங்க அம்மாட்ட சொல்லிடுவாங்க.
ம்
ரொம்ப பயம் இருந்துச்சு. ஸோ நான் அதை தாண்டி தான் ஸோ எங்க அப்பா அம்மா வெளியே விட்டுட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு நாங்கள் அப்படி பண்ணிப்பேன்.
ஓகே. ஒருவேளை உங்க அப்பா பார்த்துருக்கலாம், இல்லை உங்க அப்பா கேட்டிருக்கலாம். ஒருவேளை அது மொத மொத அந்த செய்தி கேட்ட உடனே உங்க அப்பா என்ன மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணாரு?
ரியாக்ட் பண்றதோட இல்லை, எங்க அப்பா என்னை நேர்லயே பார்த்துட்டாரு. ஸோ நேரில் பார்த்துட்டாரு.
நேர்லயே பார்த்துட்டாரு. எப்படி அவரை பார்த்த தருணம் எப்படி இருந்தது?
பார்த்த தருணம் எப்படி இருந்துச்சுன்னா, அவரு என்னை ஒரு மாதிரியா பார்த்துட்டாரு. பார்த்துட்டோங்கிறதோட இல்லை, கோவத்துல செம்மடி போட்டு அடிச்சிட்டாரு.
ம் அடிச்சிட்டாரு.
அடிச்சிட்டாரு, செம்மையா போட்டு அடிச்சிட்டாரு.
என்னன்னு சொல்லி அடிச்சாரு?
ஏன் என்னடா இப்படி பண்ற, ஒரு பையனட்ட ஆட்டிடியூட் வச்சுக்காம சேரி எடுத்து என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டு ரொம்ப பயங்கரமா அடிச்சிட்டாரு.
ம் ம்
ஸோ ஒரு 2 டேஸ் எழுந்திரிக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஏன் உங்க அம்மா இருப்பாங்க, உங்க அண்ணன் தம்பி இருக்காங்களா? சரி, அவங்கள வந்து எதுவுமே தடுக்கவே இல்லையா?
ஆமா.
தடுக்கலைன்னா எங்க அண்ணன் எனக்கு சப்போர்ட் பண்ணான், எங்க அம்மாவும் சப்போர்ட் பண்ணாங்க. இது சின்ன பையன் தெரியாம செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணான்.
ம்.
உடுப்பா விளையாட்டுத்தனமா பண்ணிட்டான். ஆனா எங்க அப்பா வந்துட்டு
இல்ல சின்ன குழந்தை எல்லாருமே பார்த்தோன்னா பாவாடை எடுத்து கட்டுவாங்க, எடுத்து பூசிப்பாங்க, எல்லாருமே அதை பண்ணக்கூடிய ஆட்கள் தானே.
ஆமா
ஓகேங்களா? நீங்க பண்ணும்போது மட்டும் அது ஏன் டிஃப்ரெண்டா மாறிச்சுன்னு ஏன் திட்டினாங்க? ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சா நீங்க திருநங்கை மாற போறீங்க அப்படின்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சுதாங்கிறதோட வந்துட்டு ஸோ நான் இருந்த இடம் அந்த மாதிரி இருந்த இடம்னா, ஸோ நான் இருக்கிறது வந்து கிராமம்.
ம். ம்.
ஸோ சிட்டினா எதுவும் அவளுக்கு சுத்தமா தெரிஞ்சுக்காது.
தெரியாது.
நான் இருக்கிறது வந்து சுத்த கிராமம்.
ம்.
கிராமங்களுக்குள்ள யாராச்சும் என்ன உன் பையன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, பக்கத்து ஊர் வரைக்கும் நம்மள யாருன்னு விசாரிப்பாங்க, யாரும் தெரியும்.
விசாரிப்பாங்கிறதோட எங்க அப்பா வந்து ஊர் தலைவர் அப்படிங்குள்ள ஒரு ஊர் தலைவர் பையன் இப்படி இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலி கிண்டல் அதிகமாயிடும், ரொம்ப அவருக்கு அசிங்கமாயிடும், வெளியே தலை காட்ட முடியாதுங்கிற ஒரு இதுல எனக்கு கூட பயங்கரமா அடிச்சிட்டாரு.
ம். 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 ஓகே, நீங்க பர்சன்ட் திருநங்கை மாறிட்டீங்க. அப்போ உங்க அப்பா வந்து பார்த்த உடனே ஏன் இப்படி மாறணும்னு உங்களை எப்படிலாம் சித்திரவதை பண்ணியிருக்காரா யாருன்னா உங்க குடும்பத்துல?
என் பையனா மாறாதுக்கு மட்டும் வேணா எங்க அப்பா என்ன அடுத்தவங்க பேச்சு கேட்டு வேணா எங்க அப்பா பண்ணியிருக்காரு. ஸோ அவரா அவர் இதுக்காக பண்ணது கிடையாது.
அடுத்தவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னடா உனக்கு பிறந்த பையன் இப்படி இருக்கிறானே அப்படி சுத்தி இருக்கிறவங்க தான் வந்துட்டு கேட்டாங்க.
ம்.
எங்க அப்பா
இல்ல சுத்தி இருக்கவங்க என்ன மாதிரி எல்லாம் கேட்டிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
சுத்தி இருக்கிறவங்க என்ன கேட்டிருப்பாங்கன்னா, எங்க அப்பாட்ட கேட்கறத டேரக்டா வீட்டுக்கிட்டே வந்து கேட்டிருக்கிறாங்க.
ம்.
என்னடா உன் பையன் இந்த மாரி வந்து புடவை கட்டி இருக்கிறானாமே, கட்டி பார்த்தானமே அடிச்சிட்டியாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஸோ ஏன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இப்படி இருக்கிற பையனை வச்சுக்காதன்னு கூட எங்க அப்பாட்ட என்ன சொல்லிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்க அப்பா வந்துட்டு அவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் ரொம்ப கொடுமை செஞ்சிருக்கிறாரு.
சரி, ஓகே. ஒருவேளை அவங்க பேச்செல்லாம் கேட்டு உங்களை அடிச்சதுனால உங்களுக்கு எப்படி மனவலி எப்படி இருந்தது?
மனவலிங்கிறதோட நம்ம ஏன்டா இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
நம்ம இருந்திருக்கே வேணாம், பிறந்திருக்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கடவுள்கிட்ட நிறைய டைம் வேண்டி இருக்கிறேன்.
இப்ப நீங்க ஆக்சுவலா நீங்க சொல்லும் போது என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு வந்து 20 ஆகுது.
காஞ்சனா படம் எப்போ வந்தது?
காஞ்சனா படம் இருக்கும்னா ஒரு 10-12 வருஷம் இருக்கும்.
எப்படியும் ஒரு 10 வருஷம் இருக்குமா? ஓகே. அப்ப அந்த வயசுல தான் நம்ம ஆக்சுவலா ஓரளவுக்கு சேஞ்சா இருக்கும். ஸோ அந்த படத்தை பார்த்துட்டும் நிறைய பேர் திருந்தலையான்னு நினைக்கிறது ஒரு கஷ்டமான கேள்வியா இல்லை?
ஆமா ஆமா இருக்குது.
ஏன்னா அதில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இவன் இது வந்து அவங்களுடைய செயல்பாடு கிடையாது, இது இயற்கையாகவே எல்லாரும் மாறக்கூடிய விஷயம் தான் பார்த்தீங்கன்னா அது தெளிவாக சொல்லியிருப்பாங்க காஞ்சனா படத்துல. அதை பார்த்து நீங்க சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல உங்க அப்பா கிட்ட.
புரிய வச்சிருக்கலாம். ஆனா நான் இருந்ததுதான் சொல்றேன்ல, நான் இருந்து கிராமம்.
ம். ம்.
கிராமத்துல எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி வந்துட்டு படிச்சவங்கிறதுனால அங்க கம்மியா தான் இருப்பாங்க.
ம்.
சிட்டில தான் அதிக பேர் இருப்பாங்க, படிச்சவங்க அங்க கம்மியா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது.
யாரும் உங்க அப்பாவுக்கு புரிஞ்சுக்க தன்மை கிடையாதுன்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்னு இல்லை, ஊருக்கே புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது.
ஊருக்கே. ம். ம். சரி, ஓகே. அந்த ஊர்லாம் விட்டுருங்க. லாஸ்டா ஃபைனலா உங்களை அடிச்சு துரத்துனாங்க, நல்லா விஷத்தெல்லாம் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன்ல சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஓகேங்களா? எதனால உங்களை விஷத்தை வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஷத்தை ஏன் வச்சிருப்பாங்கன்னா, ஸோ என்னோட ஆட்டிடியூட் வந்துட்டு ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ சுத்தம் டோட்டலி சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட்ல நான் இருந்துட்டேன்.
ஓகே. உங்களுக்கு விஷத்தை கொடுத்ததுக்கு முன்னாடி அவங்களோட செயல்பாடெல்லாம் எப்படி இருந்தது? எப்படி நீங்க அதை வந்து நம்பி சாப்பிட்டீங்க? இல்ல முன்ன அவங்க விஷத்தை எப்படி கலந்தாங்கன்றத விஷயத்த சொல்லுங்க.
அதான் எனக்கு விஷத்தை கலந்தாங்கிறதோட இல்லை, எங்க அப்பா வந்துட்டு அது வந்து அவரா செய்யல, ஆனா பார்த்துட்டேன்.
ம்.
ஸோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவரு கொடுத்ததை கூட சாப்பிடாம நான் விலைக்கு வந்துட்டேன். நான்
வேலைக்கு வந்துட்டீங்க, ஆனா சாப்பிடல, அதை அந்த விஷத்தை சாப்பிடல, அன்னைக்கு ஓடி வந்துட்டீங்க.
ஆமா.
அடிச்சு வீட்டுல வச்சு துரத்திடுறாங்கன்னு வச்சுங்களேன். முத முத யாரை சந்திச்சீங்க? முதல்ல சென்னைக்கு வந்தீங்களா? எப்படி எங்க போனீங்க?
நான் மொத மொத வந்து அடிச்சு துரத்துனப்ப வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர் தான் போனேன்.
ம்.
கோவை மீரா.
ம்.
ஸோ எங்கள் ஆயா தான் அவங்கள தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் சந்தித்தேன்.
ம்.
சந்தித்தப்ப என்னை கேட்டாங்க, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, எங்கேருந்து வர அப்படின்னு.
ம். ஆயான்றீங்க, ஆனா உங்க அம்மா கூட பிறந்தவங்க இல்லையா? உங்க சொந்த பந்தம் எதுவுமே கிடையாது.
இல்லை, அவங்க வந்து என்ன மாரி டிரான்ஸ் உமன்.
திருந ஓகே. ம்.
எங்கள் ஆயாங்கிறவங்க வந்துட்டு அவங்கள தான் ஃபஸ்ட்டு போய் அவங்க வந்து எங்களை மாரி டிரான்ஸ் உமன் தான்.
ம். ம். ம்.
ஸோ அவங்கள தான் போயிட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்து அவங்களோட வீடியோ வந்து இன்ஸ்டாவில் வரும், டிக்டாக் ப்ராங்க் பண்ணாங்களே அதில் வரும்.
ம். ம். ம்.
அதில் பார்த்துருக்கிறப்ப அப்போ வந்து அவங்க கோயம்புத்தூர் கவுண்டப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்க பொண்ணுங்களை கூட 2 பேர்த்த கூட போட்டிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு வீடியோ வச்சு தான் நான் அவங்கள பார்த்துட்டு நான் போனேனே.
பார்த்தீங்க. ம்.
போயிட்டு பார்த்தப்ப அவங்கள பார்த்துட்டேன். ஸோ அன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக அலைஞ்சி அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்லேயே போய் சேர்ந்துட்டேன்.
ம். ம்.
வீட்டில் போனப்ப எனக்கு ரொம்ப அடைக்கலம் கொடுத்தாங்க. என்ன மாரி ஒரு 40 திருநங்கைகளை வச்சுருந்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
40 பேர் இருந்தாங்க. ம்.
ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே நான் எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் மறந்துட்டு ஸோ இவங்க கூடயே இருந்துட்டு ஒரு
ஓகே, அதுதான் ஆயான்னு பார்த்தீங்கன்னாக்கா இணைஞ்சிட்டீங்க. ஓகேங்களா?
ஆமாம்.
நீங்க சென்னைக்கு எப்போ முத முத வந்தீங்க?
சென்னைக்கு எப்போ முத முத வந்தேன்னா, ஸோ இப்போ நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் தான் ஆகுது.
ம்.
ஸோ அப்போ தான் வந்தேன். அப்போ வந்து மோனிஷான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்க மூலியமாக தான் நான் வந்தேன்.
ம். மோனிஷா அம்மான்றீங்க. ஸோ எந்த அம்மா இது?
எந்த அம்மானா இங்கே ஃபர்ஸ்ட்டு இவங்க சென்னையில் இருந்தாங்க.
ம்.
அவங்கள ஃபஸ்ட்டு நான் அவங்களையும் நான் கோயம்புத்தூர்ல தான் பார்க்குறேன்.
ஓ, திருநங்கைன்றது அம்மான்னு கூப்பிடுறீங்க.
ஆமாம், எங்களை மாரி இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க வந்து எங்களுக்கு முன்னாடி மாறி இருப்பாங்க.
அதெல்லாம் தெளிவா சொன்னாதான் புரியும். ம். ம்.
ஸோ நான் அவங்களுக்கு கீழே வரவங்களை வந்து பொண்ணா தத்தெடுத்துப்பாங்க.
ம். ஆ, ஓகே.
அதனால எங்கள் அம்மாவை தான் நான் ஃபர்ஸ்ட்டு பார்த்தேன்.
ம்.
பார்த்துட்டு நம்பர் வாங்கினேன்.
ம்.
ஸோ அப்புறம் எனக்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்ப அங்கேயே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, மன கஷ்டங்கள் ரொம்ப ரொம்ப இதாக இருந்ததும் சரி நம்ம போகலாம், சென்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமாக தான் நான் சென்னைக்கு வந்தேன்.
ம். எந்த நம்பிக்கையில சென்னைக்கு வந்தீங்க?
எந்த சென்னையில் நம்பிக்கை வந்தேன்னா, அவங்களும் எனக்கு நல்லா பழக்கம்.
ம்.
பழக்கங்கிறத விட ஒரு 1 இயராக நான் அது மாதிரி ஃபோன்லேயே நான் பேசியிருக்கிறேன், போயிருக்கிறேன். ஸோ நல்லா பேசுனாங்க, நல்லா பார்த்து
ஓகே, அவங்க கூப்பிட்டாங்க, கூட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சாங்க. அதுக்கு அவங்க ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் எவ்வளவு இருந்தது? உங்களை பார்த்துக்கிற கஷ்டம் உங்களுக்கு என்ன இருந்ததா, இல்லை சந்தோஷம் என்ன இருந்ததா?
இல்லை என்னை சந்தோஷமாக தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி ஒரு டிரான்ஸ் வந்து ஒரு புள்ள பெற்றுக்கிற தன்மை இல்லையோ, ஸோ அதை மாரி என்னை நல்லா பார்த்துட்டாங்க.
ம். ம்.
அவங்க பிள்ளையா நினச்சி, பெத்த பிள்ளையா நினச்சி நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
எனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கல.
ஸோ ஓகே, எதனா ஜாப்புக்கு எதனா வேலைக்கு எதனா அனுப்பிச்சு விட்டாங்களா? இல்லை எந்த வேலைக்கு உங்களை முத முத அனுப்பிச்சு விட்டாங்க?
எந்த வேலைக்கு அனுப்பிச்சோம்? ஸோ பாலியல் தொழில் போனோம்.
பாலியல் தொழில் தான். ஒரு அம்மாவா இருந்துகிட்டு ஸோ பாலியல் தொழில் அனுப்புறாங்க இல்லையா?
பாலியல்.
ஸோ அதே பெத்த பொண்ணா இருந்தா யாரும் அனுப்ப மாட்டாங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது உங்களை வந்து பாலியல் தொழில் அனுப்புறாங்க.
இது ஒரு லேடிஸா இருந்தா ஒரு கடையிலேயே சரி, ஒரு துணி கடையிலேயே இருக்கட்டும், ஒரு பாத்திர கடை வேலை கொடுத்துருப்பாங்க. இது ஒரு பையனா இருந்தா கூட ஒரு கம்பெனியில வேலை கொடுத்துருப்பாங்க. நாங்க வந்து டிரான்ஸ் உமனாங்கிறதால ஒரு திருநங்கைங்கிறதால வந்துட்டு எந்த இடத்துல வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஸோ வேலைன்னு ஒன்று கேட்க போனா ஒரு 10 ரூபாய் கொடுத்து கையில அனுப்பிச்சுட்டு வெளியே துரத்தி விட்டுறாங்க. அதுல ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
வேலைன்னு கேட்டாக்கா 10 ரூபா கொடுத்து வெளியே அமுச்சு விட்டுருவாங்க, வேலை தர மாட்டாங்க.
அனுப்பிச்சுட்றாங்க, வேலை தர மாட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏன் வேலை தர மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
வேலை ஏன் தர மாட்டேங்கிறாங்கன்னா, ஸோ ஒரு திருநங்கை செய்யற தப்பால எல்லாமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில திருநங்கை என்ன பண்ணுவாங்க, கடைக்கு முன்னாடி அராஜகம் பண்றது, போறது.
அப்படி என்ன பண்ணிடுறாங்க திருநங்கை? ஓகே. ம்.
ஸோ அவங்க செய்யற தப்பால திருநங்கைகளுக்கு ப்ராப்ளமா இருக்குது.
ம்.
அதுதான் ஒரு விஷயம்.
அதான் இருக்கா? இல்ல நிறைய பேர் காசு கொடுக்கலனாக்கா திட்டுறது, விமர்சனம் பண்றது, இதெல்லாம் மக்கள் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னாக்கா திருநங்கை மேல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தப்பான ஒரு நோக்கத்தை தானே கொண்டு போகுது. அது ஒரு ஆள் பண்றது மொத்த பேரையும் சோசியல் பண்றது இல்ல. அதை பத்தி நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்னா நான் பண்ணதில்லை.
ஆ.
ஏன்னா எங்களுக்கு பெரியவங்க இருப்பாங்க, அவங்க தான் எதா இருந்தாலும் கேட்டுப்பாங்க, சரிங்களா?
ம்.
ஆனால் எங்க திருநங்கைகளே வந்து சமுதாயத்தில் வந்துட்டு ஒருத்தவங்க கொடுக்கலன்னா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம டீசெண்டாக வந்துடும். நம்ம கேட்க போகிறோம், அவங்க அந்த யாசகம் கொடுக்கல, கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னா நம்ம வெளியே வந்துடணும்.
ம். ம்.
ஸோ அதுக்கோசரம் நம்ம கையை தட்டுறது, போறது வர்றது அப்படின்னு பண்ணக்கூடாது.
ம்.
நம்ம தப்பு செஞ்சா மற்றவங்களுக்கு திருநங்கைகள் பாதிக்குமே அப்படின்னு அவங்க யோசிக்கணும். அவங்களும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லைஃப்ல நீங்க கடந்து வந்த பாதைகள் நல்ல பாதைகளா இருக்கும், கெட்ட பாதைகளா இருக்கும். ஸோ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க ஒரு திருநங்கையா இருந்து?
ஒரு திருநங்கையா
கேமரா பார்த்து சொல்லுங்க.
இருந்து நான் என்ன சொல்றேன்னா, ஸோ யாரையும் வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்துலயும் சரி எதுலையும் பார்க்காதீங்க. ஸோ உங்க பெத்த பிள்ளைங்களா நீங்க பாருங்க. ஏன்னா நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஸோ நீங்க பண்ற ஒரு செயலால தான் வந்துட்டு மற்ற திருநங்கைகளும் வந்துட்டு அவங்களோட ஆட்டிடியூட் வந்து மாத்திக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு ஒரு மனுஷங்களா மதிச்சாவே போதும், ஒரு மரியாதையை நடத்தினாவே போதும்.
ம்.
அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். நாங்க
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பராக பேசுனீங்க. ஓகே, நன்றி.